வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு கணிதம் ஒரு கிரியேட்டிவ் சம் தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டது, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லுங்கள், உடனே நம்ம வீடியோ போட்டுடலாம். என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. 32 சென்டிமீட்டர் உயரமும் 18 சென்டிமீட்டர் அடிப்பக்க ஆரமும் உடைய ஒரு உருளை வடிவ வாளியில் முழுமையாக மணல் உள்ளது. இந்த மணல் தரையில் கொட்டப்பட்டு கூம்பு வடிவில் அமைக்கப்படுகிறது. அந்த கூம்பின் உயரம் 24 சென்டிமீட்டர் எனில் அதன் ஆரத்தையும் சாயுயரத்தையும் காண்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. கணக்குல ஒரு உருளை வடிவத்துல ஒரு வாளி இருக்கு. உருளை வடிவம்னா இந்த மாதிரி சிலிண்டர், சரியா? இந்த வடிவத்துல ஒரு வாளி இருக்கு. இது நிறைய மண் இருக்கு. இதோட உயரம், உயரம்னா பாருங்க இதான் உயரம். இல்லை இங்க கூட நீங்க எழுதிக்கலாம், இங்க கூட இப்படி கூட எழுதிக்கலாம். உயரம் வந்து எவ்வளவு இருக்கு? 32 சென்டிமீட்டர் இருக்கு. இது வந்து ஆரம். ஆரம் எவ்வளவு இருக்குன்னா 18 சென்டிமீட்டர் இருக்கு. இந்த மண்ணை தரையில கொட்டி என்ன செய்யணும்னா கூம்பு வடிவத்துக்கு மாத்துறோம். இந்த மாதிரி கோன், கூம்புன்னா கோன், இந்த கோன் வடிவத்துக்கு மாத்துறோம். மாற்றும் போது இதனுடைய உயரத்தை கொடுத்துட்டாங்க. இந்த உயரம் எவ்வளோ இருக்கு அப்படின்னா 24 சென்டிமீட்டர் இருக்கு. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த ஆரத்தையும் இந்த சாய் உயரத்தையும் நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்க, இந்த வடிவத்தில் இருக்கிறத, அதாவது உருளை வடிவத்தில் இருக்கு, அது நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? கூம்பா மாத்திட்டோம். இப்போ பாருங்க, ஒரு வடிவத்தை இன்னொரு வடிவத்தை நம்ம மாத்துறோம் அப்படின்னா, இன்னொரு வடிவமாக மாத்துறோம் அப்படின்னா அப்படி கன அளவு மாறாது. அதுதான் இதுக்கான கான்செப்ட், சரியா? முதல்ல உருளை, உருளையோட என்னென்ன இருக்கு பாருங்க. உயரம் ஹச்சுன்ற எழுத்தை கொண்டு குறிப்போம், 32 சென்டிமீட்டர். அதுக்கு அடுத்தது அடிப்பக்கத்தோட ஆரம், ஆறுன்ற எழுத்தை கொண்டு குறிப்போம், 18 சென்டிமீட்டர். இப்போ கூம்பு, கூம்போட உயரம் இருக்கு ஹச் ஈக்குவல் டு 24 சென்டிமீட்டர். இதோடைய ஆரத்தை நம்ம கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி சாய் உயரம் எல்லையும் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? இப்போ பாருங்க, இங்கேயும் ஹச் இருக்கு, ஆர் இருக்கு, இங்கேயும் ஹச் இருக்கு, ஆறு, குழப்பமாயிரும். அப்போ என்ன செய்யணும்? இதை ஹச் 1, இதை ஆர் 1, இதை ஹச் 2 ஆர் 2 எடுத்துக்கலாமா? இப்போ பாருங்க, ஒரு இதை இன்னொன்று மாற்றிருக்கோம். அப்போ எது நமக்கு சமமாக இருக்கும்? கன அளவு சமமாக இருக்கும். தேர்ஃபோர் கன அளவு சமமாக இருக்கும். கூம்பின் கன அளவு, கூம்பின் கன அளவு ஈக்குவல் டு உருளையின் கன அளவு, உருளையின் கன அளவு, சரியா? இப்போ பாருங்க, கூம்போட கன அளவுக்கு நமக்கு ஃபார்முலா 1/3 பை ஆர் ஸ்கொயர் ஹச். உருளையோட கன அளவுக்கு ஃபார்முலா பை ஆர் ஸ்கொயர் ஹச். எழுதிட்டோமா? இப்போ பாருங்க, கூம்புல நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? ஆரத்தை ஆர் டூன்னு உயரத்தை ஹச் டூன்னு எடுத்திருக்கோம். இதில் பாருங்க, உருளையில ஆரத்தை ஆர் ஒன்னுன்னு உயரத்தை ஹச் ஒன்னு எடுத்திருக்கோம். இப்போ நமக்கு இந்த பையும் இந்த பையும் கேன்சல் ஆயிரும். எப்படின்னா இங்கே பெருக்கில் தானே இருக்கு, இங்கே வந்து வகுத்தல மாறும், அப்போ அது கேன்சல் ஆயிரும். இப்போ பாருங்க, மிச்சத்தை பாருங்க, 1/3 இன்ட்டு இந்த R2 தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். R2 square into H2 பாருங்கள், H2ஓட மதிப்பு 24 equal to R1 square. R1 பாருங்கள், என் மதிப்பு என்ன இருக்குது பாருங்கள், 18. அப்போ 18 பெருக்கல் 18, ஏன்னா இங்கே ஸ்கொயர் இருக்கா, அப்போ ஆரத்தை ரெண்டு தடவை எழுதணும். பெருக்கல் H1ஓட மதிப்பு 32. இதை கேன்சல் பண்ணுமா பாருங்க, ஒரு மூணா மூணு, எட்டு மூணா 24. இப்போ பாருங்க, ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 18 பெருக்கல் 18 பெருக்கல் இங்கே என்ன இருக்குது 32 பை இந்த 8 இங்கே பெருக்கல்ல தான் இருக்குது, இங்கே வந்தால் வகுத்தலாம் மாறும். கேன்சல் பண்ணுங்க, ஓர் எட்டா எட்டு, நாலு எட்டா 32. நமக்கு இங்கே ஆர் ஸ்கொயர் இருக்குது, நமக்கு என்ன வேணும், ஆரம் தான் வேணும். அப்போ R equal to square root of 18 பெருக்கல் 18 பெருக்கல் இங்கே என்ன இருக்குது 4. இப்போ பாருங்க, ஆர் ஈக்குவல் டு பாருங்க 18 பெருக்கல் 18, இது வந்து ஸ்கொயர் ரூட். அப்போ இந்த ரெண்டு 18லேருந்து ஒரு 18 வெளியே வரும். இந்த ஸ்கொயர் ரூட்டை விட்டு வெளியே வரும்போது ஸ்கொயர் ரூட், அப்போ ரெண்டு ஒரே மாதிரி நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வெளியே வரும். அதாவது இல்லை பாருங்க, இப்படி பாருங்க, இந்த 18 எப்படி எழுதலாம், 18 பெருக்கல் 18 18 ஸ்கொயர்னு எழுதலாம். அப்போ இந்த ஸ்கொயர் ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல், நம்ம 18 மட்டும் வரும். பெருக்கல் 18 பெருக்கல் 18க்கு ஸ்கொயர் ரூட் தான் 18. இங்கே 4 இருக்குது, 4க்கு ஸ்கொயர் ரூட் என்ன 2. இப்போ பாருங்க, இங்கே R2 இருக்கா, அப்போ இங்கேயும் R2 போட்டுங்க, இங்கேயும் R2 போட்டுங்க, இங்கேயும் R2 போட்டுங்க. இப்போ நம்ம எதை எதை பெருக்கணும், 18 ரெண்டையும் பெருக்கணும். அப்போ 18 ரெண்டா 36 சென்டிமீட்டர். இதான் என்னது நமக்கு தேவையான ஆரம். அதாவது கூம்பு வடிவத்தில் மணல் உருவாக்கிறீங்களே அதனுடைய ஆரம் 36 சென்டிமீட்டர். இப்போ நமக்கு சாய் உயரம் வேணும். சாய் உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா பாருங்க, L equal to square root of H square plus R square. இங்கே வந்து கூம்போட ஆரம் நம்ம R2 எடுத்திருக்கோமோ, அதனால இந்த இடத்துல R2 போட்டிருக்கோம். இப்போ பாருங்க, முதல்ல ஹச்சோட மதிப்பு என்ன பாருங்க, 24. இந்த இடத்துல H2 கூட போட்டுக்கலாம், ஏன்னா நம்ம H2 தான் எடுத்திருக்கோம். சரியா, உயரம் வந்து H2 தான் எடுத்திருக்கோம். அப்போது H2ஓட மதிப்பு 24 அடுக்கு 2 அப்படியே வந்துடும், ப்ளஸ் R2 இங்கே கண்டுபிடிச்சிருக்கோமா, 36 அடுக்கு 2 அப்படியே வந்துடும். ஈக்குவல் டு பாருங்க 24 ஸ்கொயர், 24 பெருக்கல் 24 576 ப்ளஸ் 36 பெருக்கல் 36, 36 ரெண்டு தடவை எழுதி பெருக்கினா 1296 equal to square root of ரெண்டையும் கூட்டுவோமா பாருங்க, 576ஐயும் 1296ஐயும் கூட்டுங்க. கூட்டினோம்னா 6000 கூட்டினா 12, 12க்கு 2 மிச்சம் 1, 8 8 9 17, 17க்கு 7 மிச்சம் 1, 6 6 2 8 1 அப்படியே வந்துடும். அப்போ 1872 ஈக்குவல் டு ஸ்கொயர் ரூட் ஆஃப் இதை நம்ம பகா காரணியாக பிரிக்க போகிறோம். பாருங்கள், 1872 பகா காரணி ரெண்டாவது பாடு பாருங்கள். 9 2 18, 2 6, 7 இருக்கா, 2 6, மிச்சம் 1, இங்கே வந்தால் 12, 6 2 12. திரும்ப ரெண்டாவது பாடு பாருங்கள். 4 2 8, மிச்சம் 1 போட்டால் 13, 13 6 2 12, மிச்சம் 1 இங்கே போட்டால் 16, அப்போ 8 2 16. திரும்ப ரெண்டாவது பாடு பாருங்கள். 2 2 4, 2 6, 4 2 8. அதுக்கடுத்து பாருங்கள், திரும்ப ரெண்டாவது பாடு ஓ 2 2, ஓ 2 2, மிச்சம் 1 இங்கே வந்தால் 7, 7 2 14. மூணாவது பாடு இது பண்ணலாமா? பாருங்கள், மும்மூணா 9, முதல்ல 11 எடுத்துக்கலாம். மும்மூணா 9, மிச்சம் 2, அந்த 2 இங்கே வந்தால் 27, 9 3 27. திரும்ப மூணாவது பாடு பாருங்கள். 1 3 3, 3 3 9. இப்போ 13 தவிர வேறு வழியே இல்லை. அப்போ ஒரு 13 13. அப்போது இந்த 1872 பகா காரணியை பிரிச்சோம்னா என்ன வருது பாருங்க. 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 13. இதுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஸ்கொயர் ரூட் வர்க்க மூலம் எடுக்க போகிறோம். அப்போ வர்க்க மூலம் அப்படின்னா என்னன்னா பாருங்க, இந்த 2 ஒரே மாதிரி இருக்கக்கூடிய நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும். 2 பெருக்கல் இந்த 2 2லேருந்து ஒரு 2 வரும். அதான் என்னது? வர்க்க மூலம் ஸ்கொயர் ரூட்டு. இந்த 2 3லேருந்து ஒரு 3 வரும். பெருக்கல் இந்த 13 ஒரே ஒரு தடவை தான் இருக்குது, அதனால் அதுக்கு மட்டும் ரூட் வரும். சரியா? ஈக்குவல் டு பெருக்குங்க, 2 2 4, 4 3 12, இந்த ரூட் ஆஃப் 13 அப்படியே வந்துடும் சென்டிமீட்டர். இதான் என்னது? நமக்கு தேவையான சாயுயரம். சாயுயரம் எவ்வளவு? 12 ரூட் ஆஃப் 13 சென்டிமீட்டர். ஆரம் எவ்வளவு? 36 சென்டிமீட்டர். ஆரம் எவ்வளவு? 36 சென்டிமீட்டர். சரியா? அவ்வளோதான். இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.